பாரம்பூர் என்ற கிராமத்தில் ராஜதுரை என்ற மண்பாண்டம் செய்கிற குழவர் ஒருத்தர் இருந்தார். அவர் நேர்த்தியாக மண்பாண்டம் செய்கிறதுல ரொம்ப கெட்டிக்காரர்.
அப்பா அப்பா, நாம் நேற்று செஞ்ச மண்பானையில் ஒரு மண்பானை கொஞ்சமாக விரிசல் விட்டுடுச்சு. ஆனால் அது யார் கண்ணுக்கும் தெரியாது. நம்ம அதை அப்படியே விற்றுடலாமா?
இவன் பெயர்தான் ராமு. ராஜதுரையின் மனைவி இறந்து பல வருடங்களாகின்றன. ராஜதுரையின் மொத்த சந்தோஷமும் அவன் மகன் ராமு மட்டுமே.
ராமு, அது தப்பான செயல். நம்மக்கிட்ட பானை வாங்கிட்டு போகிறவங்க பணக்காரராகவும் இருக்கலாம், ஏழையாகவும் இருக்கலாம். ஒருவேளை பணக்காரர் அந்த பானையை வாங்கிட்டு போய் பானை ஏதாவது ஆச்சுன்னா அவர் நம்மக்கிட்ட சண்டைக்கு வந்துடுவார். ஒரு வேளை ஏழை பானை வாங்கிட்டு போய் அவர்கிட்ட இருக்க மிச்சம் மீதி தண்ணியோ உணவையோ சேமித்து வச்சு அந்த பானை மொத்தமாக உடஞ்சி எல்லாம் வீணாச்சுன்னா அது பெரிய பாவம். அதனால் பானை சரியில்லைன்னா அதை எடுத்து ஓரம் வச்சுடு. நம்ம நல்ல பானையை மட்டும்தான் விற்கணும்.
அப்பாவின் அறிவுரையை கேட்ட ராமு சிரித்து கொண்டே இந்த விரிசலுட்ட பானையை எடுத்து தனியாக வைத்து விட்டான். தன்னுடைய வேலைகளை முடித்த பிறகு ராஜதுரை அந்த ஊரில் வசிக்கும் முனிவர் ஒருவரை சந்திக்கச் சென்றார்.
சுவாமி.
வாப்பா ராஜதுரை, என்ன விஷயம் கூறு.
அதுவா சுவாமி, நீங்கள் அடுத்து நடத்த போகிற யாகத்துக்கு என்னால் முடிஞ்ச காணிக்கையை உங்ககிட்ட கொடுத்துட்டு போகலான்னு வந்தேன். இந்தாங்க, மறுக்காமல் நான் கொடுக்குற காணிக்கையை ஏற்றுக்கோங்க.
சரிப்பா, உன் காணிக்கை என்னவோ அதை கொடு, நான் அதை யாகத்துக்கு பயன்படுத்திக்கிறேன்.
அப்பொழுது அந்த இடத்திற்கு வசந்தி வந்தாள். அவர்தான் அந்த ஊரின் தலைவி ஆவார்.
ஏன்பா ராஜதுரை, நீ மண்பானை செஞ்சு விற்று சம்பாதிக்கிற, அதில் வர வருமானம் உனக்கும் உன் பையனோட செலவுக்குமே சரியாக போகும். நீ எப்படிப்பா அதுலேயும் பணத்தை மிச்சம் பண்ணி முனிவரோட யாகத்துக்கு காணிக்கை கொடுக்குற? இது எனக்கு சுத்தமாக புரியலை.
இதுவா தலைவரம்மா, எனக்கு ஒரு சில நாளில் ஒன்று ரெண்டு பானை அதிகமாக விற்பனை ஆகிடும். அதில் வர பணத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து நான் தனியாக வச்சிடுவேன். அந்த பணம்லாம் ஓரளவுக்கு சேர்ந்த பிறகு நான் கடவுளோட யாகத்திற்கு முனிவர் கையில் எடுத்துகிட்டு வந்து கொடுத்துருவேன்.
ராஜதுரை, சரிப்பா, நீ கடவுளுக்கு காணிக்கைலாம் கொடுக்குற, கடவுள்கிட்ட ஏதாவது பெரிய வேண்டுதல் வச்சிருக்கியா என்ன?
தலைவரம்மா, நான் என்ன பெருசாக வேண்ட போகிறேன்? கடவுள் என் தொழிலையும் என்னோடய உடம்பையும் நல்லா தான் வச்சுருக்காரு.
என்னோட மொத்த சந்தோஷமும் என்னோட மகன்தான். ஒருவேளை என் மகன் ஏதாவது என்கிட்ட ஆசைப்பட்டு கேட்டால் ஒரு அப்பாவா அதை நிறைவேற்றுற சக்தியை எனக்கு கடவுள் கொடுத்தா போதும். இது மட்டும்தான் நான் கடவுள்கிட்ட வேண்டிட்டு வரேன்.
சரி ராஜதுரை.
சரி முனிவரே. சரி தலைவர் அம்மா, எனக்கு மண்பாண்டம் செய்கிறதுக்கு மண்ணெல்லாம் சமப்படுத்துகிற வேலை இருக்குது. நான் போயிட்டு அதை பார்க்குறேன். நீங்கள் ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருங்க.
என்று கூறிவிட்டு ராஜதுரை அங்கிருந்து சென்று விட்டார்.
முனிவரே, ராஜதுரை கடின உழைப்பாளி, நேர்மையானவனும் கூட. அவனுக்கு எப்பயாவது தான் கொஞ்சம் வருமானம் அதிகமாக வரும். அந்த வருமானத்தை அவன் அவனோட மகனோட எதிர்காலத்துக்கு சேர்த்து வைக்காம உங்களோட யாகத்துக்கு காணிக்கையாக கொடுக்குறான். நீங்களும் எந்த மறுப்பும் தெரியாம வாங்கிக்கிறீங்க. நீங்களாவது அவனுக்கு அறிவுரை கூறி அந்த பணத்தை சேர்த்து வைக்க சொல்லலாம்ல.
வசந்தா, ராஜதுரை ரொம்ப கடினமான உழைப்பாளி. அவனோட உழைப்புல வர பணத்துல கொஞ்சம் கடவுளுக்கு காணிக்கையா கொடுக்கறான். அவனுக்கு இக்கட்டான சூழ்நிலை வரும்போது இதுக்கான பலன் கண்டிப்பா கிடைக்கும். அதனால நீ கவலைப்படாத.
சரி முனிவரே, உங்களுக்கு தெரியாது ஒன்றும் இல்லை. எனக்கு இருக்க சந்தேகத்தை உங்ககிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிட்டேன். சரி, நீங்கள் யாகத்துக்கான வேலையை பாருங்க. நான் கிராமத்துக்கு போயிட்டு மற்ற பணியெல்லாம் பார்க்குறேன்.
சில நாட்கள் சென்று விட்டது. எப்பொழுதும் போல ராஜதுரை தனது வேலைகளை பார்த்து கொண்டிருந்தார். ராமு சோகமாக அமர்ந்து கொண்டு எதையோ யோசித்துக் கொண்டிருப்பதை ராஜதுரை கவனித்தான்.
ராமு, என்ன ஆச்சு உனக்கு? ஏன் இவ்வளோ சோகமாக உட்காந்து அப்படி என்ன யோசிக்கிற? எதுவாக இருந்தாலும் அப்பா கிட்ட சொல்லுப்பா.
ஒன்றும் இல்லைப்பா, நம்மக்கிட்ட எந்த சேமிப்பும் இல்லை. எனக்கும் உங்கள் அளவுக்கு மண்பானை செய்ய வராது. ஒரு வேளை திடீர்னு உங்களுக்கு உடம்பு சரியில்லாமல் போனால் நான் உங்களை எப்படி பார்த்துப்பேன், பணத்துக்கு என்ன பண்ணுவேன்னு தோணுச்சு. அதுதான் எனக்கு திடீர்னு ஒரே கவலையாக மாறிடுச்சுப்பா.
தன்னுடைய மகன் தேவையில்லாமல் கற்பனை செய்து கவலைப்படுவதாக தோன்றினாலும் அவன் கூறுவதில் இருக்கும் உண்மையை ராஜதுரை உணர ஆரம்பித்தான்.
என்னோட மகன் சொல்கிறது உண்மைதான். திடீர்னு எனக்கு உடம்பு சரியில்லாமல் போயிட்டா அவனை யார் பார்ப்பான்? என்னை யார் கவனிச்சுப்பான்? பணத்துக்கு அவன் என்ன பண்ணுவான்? நான் இவ்வளோ நாள் இதை பற்றி யோசிக்கவே இல்லை
என்று ராஜதுரை தனக்குத்தானே பேசிக்கொண்டு என்ன செய்வது என்று புரியாமல் நின்று கொண்டிருந்தான். அப்பொழுது.
ராஜதுரை, ராஜதுரை,
யார் அது என்னை கூப்பிடுறது? பானை ஏதாவது வேணுமா? இருங்க வரேன். தலைவரம்மா, நீங்களா? நீங்கள் என்ன இந்த பக்கம்? உங்களுக்கு பானை ஏதாவது வேணும்னு சொல்லியிருந்தா நானே எடுத்துகிட்டு வந்து கொடுத்துருப்பேன்ல.
ராஜதுரை, எனக்கு பானைலாம் எதுவும் வேணாம்ப்பா. உன்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும். அதுக்கு தான் இங்கே வந்தேன்.
முக்கியமான விஷயமா? அப்படி என்ன தலைவரம்மா சொல்ல போகிறீங்க?
ராஜதுரை, இது உனக்கு கிடைச்ச மிகப்பெரிய வாய்ப்பு. இதை நீ சரியா பண்ணனா வாழ்க்கையில் முன்னேறலாம்.
தலைவர் அம்மா, என்ன சொல்கிறீங்கனே புரியல. வந்தீங்க, வாழ்க்கையில் மிகப்பெரிய வாய்ப்புன்னு சொல்கிறீங்க, நான் முன்னேறலாம்னு சொல்கிறீங்க. கொஞ்சம் புரிகிற மாதிரி சொல்லுங்கள்.
ராஜதுரை, நம்ம கிராமத்தில் ஒரு போட்டி நடக்க போகுது. அதில் நம்ம கிராமத்துக்கு பக்கத்தில் இருக்க கிராமமான சந்திராபூரும் ஆரண்யபூரும் கலந்துக்க போகிறாங்க.
போட்டியா? அது என்ன போட்டி தலைவர் அம்மா? அப்படி போட்டி நடக்கிறதுக்கும் எனக்கு வாய்ப்பு கிடைக்கிறதுக்கும் என்ன சம்பந்தம்?
சொல்கிறேன் ராஜதுரை, அந்த போட்டி சிறந்த மண்பாண்டம் செய்யறதுக்கான போட்டி. 3 கிராமத்துல இருந்தும் ஒரு ஒரு குயவர் சிறந்த மண்பாண்டம் செய்யணும். அவங்க செய்ய வேண்டிய மண்பாண்டத்தோட எண்ணிக்கை 5. அதுவும் இல்லாமல் பானை மிக அழகாகவும் நேர்த்தியாகவும் இருக்கணும். இந்த போட்டிக்கு தலைமை தாங்க நம்ம நாட்டோட அமைச்சர் வராரு ராஜதுரை.
ஓ, அப்படியா தலைவர் அம்மா? ஆமாம், இதில் எப்படி என்னோட வாழ்க்கை முன்னேறுன்னு சொல்கிறீங்க? எனக்கு புரியலை.
நம்ம நாட்டில் சிலை செய்கிறது, சுடுமண் சிலை செய்கிறது, கைவினை பொருள் செய்கிறது, மண்பாண்டம் செய்கிறது, வண்ண வண்ண பானைகள் செய்கிறதுன்னு இதுக்குன்னு நம்ம அரசவையில் ஒரு துறை இருக்குது. அந்த துறைக்கு அமைச்சர் அவர்தான். அவர் தான் இந்த போட்டியை தலைமை தாங்க போகிறாரு. அமைச்சரே இந்த போட்டியை தலைமை தாங்கிறதால இந்த போட்டியில் ஜெயிக்கிறவங்களுக்கு 5000 பொற்காசுக்கள் வழங்குறதா அறிவிச்சிருக்காங்க. நம்ம கிராமத்தில் நேர்த்தியாக மண்பாண்டம் செய்கிறது எனக்கு தெரிஞ்சு நீ தான். அதனால் உன்னை தான் இந்த போட்டியில் கலந்துக்கிறதுக்காக நான் பரிந்துரை செஞ்சுருக்கேன்.
அப்படியா தலைவர் அம்மா?
ஆமாம் ராஜதுரை, நீ தான் நம்ம கிராமத்து சார்பாக இந்த போட்டியில் கலந்துக்கிட்டு மற்ற கிராமத்தில் செய்கிற மண்பாண்டங்களை விட நல்ல மண்பாண்டம் செஞ்சு இந்த போட்டியில் நீ தான் ஜெயிக்கணும். நம்ம ஊருக்கு பெருமை வாங்கி தரணும். சரியா? நான் உன் மேலே அதிக நம்பிக்கை வச்சுருக்கேன்.
சரிங்க தலைவர் அம்மா, நீங்கள் எதுவும் கவலைப்படாதீங்க. பானை செய்கிறதெல்லாம் எனக்கு கை வந்த கலை. போட்டியில் நம்ம கிராமம் தான் கண்டிப்பாக ஜெயிக்கும். நீங்கள் நம்பிக்கையாக போங்க.
ராஜதுரை, போட்டி இன்னும் 2 நாளில் நடக்கும். நான் சொல்கிறத நல்லா கேட்டுக்கோ. 5 பானை செய்யணும். 5 பானையும் நேர்த்தியாகவும் பார்க்க ரொம்ப அழகாகவும் இருக்கணும். இதை ஞாபகத்தில் வச்சு பானையை செய்.
என்று கூறிவிட்டு வசந்தி அங்கிருந்து சென்று விட்டாள். வசந்தி கூறியதை ராஜதுரை தன் மகனிடம் கூறினான்.
அப்பா, இந்த போட்டியில் நாம் தான் எப்படியாவது ஜெயிக்கிறோம். இந்த பரிசு தொகையை நாம் தான் வாங்குகிறோம். இருக்கிறதுலே அழகான 5 பானையை நாம் செய்கிறோம். நமக்கு 2 நாட்கள் அவகாசம் இருக்குது. அதுக்குள்ளே பானையை ரொம்ப நேர்த்தியாகவும் அழகாகவும் நம்ம செய்யலாம்.
தனது மகனின் உற்சாகப் பேச்சைக் கேட்ட ராஜதுரைக்கு நம்பிக்கை கூடியது. எனவே தனது பானையை செய்யும் வேலையை ராஜதுரை ஆரம்பித்தான். முதல் நாள் முடிந்து இரண்டாவது நாள் வந்துவிட்டது. அப்பொழுது ராஜதுரை 4 பானைகளை செய்து முடித்துவிட்டு ஐந்தாவது பானையை செய்து கொண்டிருந்தான். அப்பொழுது.
ஆரண்யப்பூரில் இருக்கிறவன் செஞ்ச பானை நம்ம பானையோட நல்லா இல்லை. ஆனால் இவன் பானை பார்க்க ரொம்ப அழகாக இருக்குது. இவன் பானை போட்டியில் கலந்துக்கிட்டா கண்டிப்பாக இவன் தான் ஜெயிப்பான்.
இவன் பெயர்தான் குமாரவேல். இவன் சந்திராபூரை சேர்ந்த பானை செய்யும் குயவன். இவன் போட்டியில் எப்படியாவது ஜெயிக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் மற்ற போட்டியாளர்கள் என்ன செய்கிறார்கள் என்பதை கவனிக்க வந்துள்ளான்.
சந்திராபூரில் நானும் ஆரண்யப்பூரில் பானை செய்கிறவனும் 5 பானையும் செஞ்சு முடிச்சிட்டோம். ஆனால் இவன் இப்போ தான் 5வது பானையை செஞ்சிட்ருக்கான். ஆனாலும் இவன் போட்டியில் கலந்துக்கிட்டா இவன் பானை தான் ஜெயிக்கும். எங்கள் 2 ஊரோட பானையை விட இவன் பானை தான் பார்க்க ரொம்ப நேர்த்தியாகவும் ரொம்ப அழகாகவும் இருக்குது. இவனை எப்படியாவது போட்டியில் கலந்துக்காமல் பண்ணணும். அப்போ தான் நாம் ஜெயிக்க முடியும்.
ராஜதுரை ஐந்தாவது பானையை செய்து முடித்த பிறகு தனது மகனை கூட்டிக் கொண்டு ஆற்றிற்கு தண்ணீர் எடுக்கச் சென்றான். இதனை கவனித்துக் கொண்டிருந்த குமாரவேல் இதுதான் தனக்கான சந்தர்ப்பம் என்று எண்ணி ராஜதுரை பானைகளை வைத்திருக்கும் இடத்திற்குச் சென்றான்.
போட்டி நாளைக்கு காலையில் நடக்க போகுது. இருக்கிற அவகாசத்தில் 5 பானைலாம் செய்யவே முடியாது. இந்த 5 பானையை நம்ம உடச்சிட்டு போயிட்டா கண்டிப்பாக இவன் போட்டியில் கலந்துக்க வாய்ப்பே இல்லை.
தனது குறுக்கு புத்தியால் ராஜதுரை செய்து வைத்திருந்த 5 பானைகளையும் உடைத்துவிட்டு அங்கிருந்து தப்பிச் சென்றான். வீட்டிற்கு வந்து பார்த்த ராமுக்கும் ராஜதுரைக்கும் ஒரே ஆச்சரியம். தாங்கள் கஷ்டப்பட்டு செய்து வைத்திருந்த 5 பானைகளும் உடைந்து கிடந்ததை பார்த்ததும் இருவரும் வருத்தத்தின் உச்சத்திற்கே சென்றனர். இருக்கும் கால அவகாசத்தில் 5 பானைகளை செய்வது என்பது இயலாத காரியம். எனவே தாங்கள் போட்டியில் கலந்து கொண்டு பரிசு தொகையை வெல்ல முடியாது என்று ராமுக்கு புரிந்தது. அதை எண்ணி அழ ஆரம்பித்தான். அப்பொழுது அங்கு வந்த முனிவர் நடந்த அனைத்துவற்றையும் ராஜதுரையிடம் கேட்டு அறிந்து கொண்டார்.
ராஜதுரை, நீ போட்டியில கலந்துக்க கூடாதுன்றதுக்காக தான் யாரோ இதை வேணும்னே பண்ணியிருக்காங்க. நீ இந்த நேரத்துல மனசை தளர விடாத, தைரியமா இரு.
இல்லை முனிவரே, இதுக்கப்புறம் என்னால் போட்டியில் கலந்துக்க முடியாது. 5 பானையை செய்கிற அளவுக்கு எனக்கு அவகாசம் இல்லை. நான் எப்படி போட்டியில் கலந்துக்க முடியும்?
சரி ராஜதுரை, இருக்கிற அவகாசத்துல உன்னால எத்தனை பானை செய்ய முடியும்?
முனிவரே, என்னால் இப்போ இருக்கிற கால அவகாசத்தில் ஒரு பானை தான் செய்ய முடியும்.
ராஜதுரை சொன்னதை கேட்ட முனிவர் பக்கத்தில் மண்பாண்டம் செய்ய வைத்திருந்த ஈரமண்ணை பார்த்தார். அந்த ஈரமண்ணின் மீது தன் கையை வைத்து ஏதோ செய்தார். அதன் பிறகு.
ராஜதுரை, நீ 5 பானையெல்லாம் செய்ய தேவையில்லை. இந்த ஈர மண்ணில் இருந்து ஒரே ஒரு பானையை மட்டும் செஞ்சு போட்டிக்கு எடுத்துட்டு வா.
என்ன முனிவரே சொல்கிறீங்க? ஒரு பானையை வச்சு நான் எப்படி போட்டியில் ஜெயிக்க முடியும்?
ராஜதுரை, நீ முதல்ல போட்டியில கலந்துக்கோ. நீ போட்டியில ஜெயிக்க வேணாம். நீ தோத்தாலும் உன்னோட கடின உழைப்புக்கான பலன் கண்டிப்பா கிடைக்கும்.
என்று கூறிவிட்டு முனிவர் அங்கிருந்து சென்று விட்டார். முனிவரின் பேச்சைக் கேட்ட ராஜதுரை ஒரு பானையை மிகவும் நேர்த்தியாக செய்தான். மறுநாள் போட்டி தொடங்கியது. மற்ற இரண்டு கிராமங்களைச் சேர்ந்த குயவர்களும் போட்டிக்கு ஐந்தைந்து பானைகளை கொண்டு வந்தனர். ஆனால் ராஜதுரை போட்டிக்கு ஒரே ஒரு பானையை மட்டும் கொண்டு வந்தான்.
இவன் எப்படி போட்டிக்கு வந்தான்? நாம தான் 5 பானையை உடச்சிட்டு வந்தோமே. அவன் கையில் இப்போ ஒரு பானையை எடுத்துகிட்டு வரான். அந்த ஒரு பானையை வச்சு அவன் போட்டியில் ஜெயிக்க முடியாது. ஆனால் அந்த ஒரு பானையே பார்க்குறது ரொம்ப அழகாக என்னையே மயக்கிற அளவுக்கு இருக்குது. இல்லைன்னா மந்திரம் கந்திரம் என்ன போட்டிருக்காங்களா என்ன? இவன் இந்த ஒரு பானையை வச்சு இந்த போட்டியில் கலந்துக்க கூடாது. இதையும் எப்படியாவது உடச்சிடணும்.
குமாரவேல் தன் குறுக்கு புத்தியால் மறுபடியும் யோசிக்க ஆரம்பித்தான். ராஜதுரை ராமுவிடம் பானையை கொடுத்துவிட்டு ஊர் தலைவியிடம் என்ன நிகழ்ந்தது என்பதை கூறிக் கொண்டிருந்தான். அப்பொழுது.
மன்னிச்சிடுப்பா, தெரியாமல் பானையை உடச்சிட்டேன். நான் எங்கேயோ வேடிக்கை பார்த்துட்டு வந்து உன் பானையை உடைச்சிட்டேன்.
பானை உடைந்ததும் ராமு என்ன செய்வதென்று அறியாமல் தன் தந்தையிடம் ஓடி நடந்ததை கூறினான். ஆனால் ராமுவும் ராஜதுரையும் வந்து பார்க்கும் பொழுது பானை முழுசாகவே இருந்தது. ராமுவுக்கு ஒன்றும் புரியவில்லை. போட்டி ஆரம்பித்தது. எனவே அனைவரும் தங்களது பானைகளை எடுத்துக் கொண்டு வந்து போட்டியில் வைத்தனர். அமைச்சர் போட்டியில் வைத்திருந்த அனைத்து பானைகளையும் பார்வையிட்டார்.
தம்பி, போட்டியின் விதிமுறை உனக்கு தெரியும் அல்லவா? 5 பானைகள் கண்டிப்பாக செய்ய வேண்டும். 5 பானைகளும் நேர்த்தியாகவும் அழகாகவும் இருக்க வேண்டும். ஆனால் உன்னிடம் ஒரு பானை மட்டுமே உள்ளது. அதனால் நீ போட்டியில் வெற்றி பெறுவதென்பது இயலாத காரியம். சரி, நீ செஞ்ச அந்த ஒரு பானையை எடு. அதாவது எப்படி இருக்குன்னு நான் பார்க்கறேன். என்ன இந்த பானை தங்க மாதிரி மின்னுது? இந்த மாதிரி பானையை நான் என் வாழ்க்கையில பார்த்ததே இல்லை. இது மண்ணால செஞ்சதா இல்லை பொன்னால செஞ்சதா? என் கண்ணுக்கு இப்படி தெரியுது.
அமைச்சர் எதுவும் பேசாமல் பானையை ராஜதுரையிடம் கொடுத்துவிட்டு போட்டியின் தீர்ப்பை வழங்க வந்தார்.
குமாரவேலின் திட்டத்தின்படி குமாரவேலே போட்டியில் வெற்றி பெற்றான். போட்டியின் பரிசுத் தொகையும் அவனுக்கு வழங்கப்பட்டது. அதன் பிறகு அமைச்சர் ராஜதுரையிடம் வந்தார்.
தம்பி, நீ போட்டியில ஜெயிக்கலனாலும் நீ செஞ்ச அந்த ஒரு பானை என் கவனத்தை ரொம்ப ஈர்த்துடுச்சு. ஆமா, அந்த பானை செய்யறதுக்கு மண்ணு ஏதாவது விசேஷ மண்ணை பயன்படுத்தினியாப்பா?
இல்லைங்க ஐயா, அது எதுவும் விசேஷ மண்ணெல்லாம் கிடையாது. வெறும் சாதாரண களிமண்ணு தான் நான் பயன்படுத்தினேன்.
அப்போ விசேஷம் அந்த மண்ணுல இல்லப்பா, உன்னோட கையில தான் இருக்கு. நீ போட்டியில ஜெயிக்கலனாலும் உன்னோட பானை ரொம்ப விசேஷமா இருக்கு. உன்னோட பானை மாதிரி இந்த நாட்டில் நான் எங்கேயுமே ஒரு பானையை பார்த்ததில்ல. போட்டிக்கு கொடுத்த பரிசு தொகைக்கு ஈடான தொகையை உன்னோட பானைக்கு கொடுத்து அதை நான் விலைக்கு வாங்கிக்கிறேன். அது மட்டும் இல்லாம இந்த நாட்டோட சிற்பக்கலைக்கு நான் தான்பா அமைச்சர். உன்னை நம்ம நாட்டோட அரண்மனையில பானை செய்யற குயவனா நான் நியமிக்கிறேன். நம்ம அரண்மனைக்கு தேவைப்படுற சின்ன பானையிலேருந்து பெரிய பானை வரைக்கும், வண்ண வண்ண பானை வரைக்கும் நீ தான் செஞ்சு தரணும். மற்ற நேரத்தில் நீ உன்னோட வீட்டில் பானை வியாபாரத்தை பார்க்கலாம். இதால் உனக்கு இரட்டிப்பு வருமானம் வரும். இதுக்கு உனக்கு சம்மதமாப்பா?
அமைச்சரின் பேச்சைக் கேட்ட ராஜதுரையும் ராமுவும் மிகவும் சந்தோஷப்பட்டனர். அதன் பிறகு ராஜதுரை அரண்மனைக்கு தேவையான பானைகளை செய்து கொடுக்க ஆரம்பித்தான். அரண்மனையில் பானை செய்வதால் இவனைப் பற்றி நாடு முழுவதும் தெரிய வந்தது. அதனால் இவனின் தனிப்பட்ட பானை வியாபாரம் 10 மடங்கு அதிகரித்தது. ராஜதுரை அரண்மனையில் பானை செய்யும் நேரத்தில் ராமு தன் வீட்டில் தனியாக பானை செய்ய கற்றுக்கொண்டான். ராஜதுரைக்கு அளவாக அவனும் அழகான பானைகளை செய்தான். அதனை வியாபாரம் செய்தான். இதனால் அவனின் வருமானம் வெகுவாக அதிகரித்தது. வாழ்க்கையில் இருவரும் முன்னேற ஆரம்பித்தனர். போட்டியில் வெற்றி பெற முடியாவிட்டாலும் போட்டியில் கலந்து கொள்வதே நமக்கு முதல் வெற்றி. ராஜதுரை போட்டியில் வெற்றி பெற முடியாது என அறிந்தும் போட்டியில் கலந்து கொண்டதாலே ராஜதுரையின் வாழ்க்கையில் ஒரு முன்னேற்றம் ஏற்பட்டது.